அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூராடம், ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திராடம், ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு அதிபதி குரு பகவான். வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைமு வாங்கிக்கோங்க. எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மே பதினெட்டு இப்போ முடிஞ்சிருக்கு இல்லைங்களா? அதுக்கு பிறகு வந்து ஒரு புதிய உறவு, புதிய நபர் நிச்சயமாக வரும். அதை நீங்கள் தவிர்க்கவே முடியாதுங்க. இந்த குரு பகவான் கலத்திரஸ்தானத்தில் ஏழாம் பாவத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பை வந்து கொடுக்க போகுது. கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆண்டுகள் கழித்து ஒரு புதிய உறவு தனுசு ராசிக்கு நல்ல தீர்க்கமாக அமைய போகுது. தனுசு ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருந்தாலும் சரி, கடந்த சில மாதங்களாக போராட்டங்களை அனுபவிச்சுட்டு இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் இந்த கிரக நிலைகள் மாற்ற போகிறாங்க. குறிப்பாக ராகுவும் சரி, கேதுவும் சரி, குருவும் சரி, உங்களுக்கு நீண்ட நாள் நன்மைகளை செய்ய போகிறாங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்போ வரக்கூடிய நபர், உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நபர் உங்கள் உறவுகளில் இருக்கும் விரிசலை சரி செய்யக்கூடிய நபராக வரப்போகிறாங்க. உங்கள் உறவுகள்ங்கிறது நொறுங்கி போயிருக்கும். அலுவலகமாக இருந்தாலும் சரிங்க, சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்களை தேடி உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டே தேவையில்லாத சமயத்தில் உங்களை தூக்கி போட்டுருவாங்க. இதனால் உங்கள் வாழ்க்கையில் பல மனவியாதிகளும் மன ரீதியான பிரச்சனைகளும் நீங்கள் அனுபவிச்சிருக்கலாம். கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இருபது வயதானாலும் சரி, நாற்பது வயதானாலும் சரி, அறுபது வயதானாலும் சரி, இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு உறவு உங்களை காயப்படுத்தி இருக்கும். ஏன் கடந்த ஒரு பத்து வருஷமாகவே நீங்கள் ஒருத்தங்களோட பழக்க வழக்கத்தில் இருந்தாலும் அந்த உறவு உங்களுக்கு விரிசலை கொடுத்திருக்கும். உங்கள் ஏஜ் முக்கியமில்லை, உங்கள் உணர்வு, உங்கள் அன்பு, உங்கள் பாசம், நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்களோ அந்த அன்பு, அந்த உறவு தரமா தராமல் ஏமாத்துது பாருங்கள். நீங்கள் நினைக்கும் போது அந்த உறவு உங்களை விலகுது பாருங்கள். நமக்கு மட்டும் அன்புங்கிறது ஒரு ஏமாற்றங்கிறத உணர்த்துது பாருங்கள். இது இந்த காலகட்டத்தில் சரியாகும். அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அன்பை கொடுத்துட்டு அன்புக்காக ஏங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஒன்று, இந்த அன்பு இல்லைன்னா நம்ம லைஃப் இல்லைன்னு நினைக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த அன்பால் மட்டும்தான் நம்ம இருக்கோம் அப்படின்னு நினச்சி காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்கிறது. இல்லைன்னா எது உண்மையான அன்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வயசு முடிஞ்சிருக்கும். அன்பை எங்கே எதிர்பார்க்கிறோமோ அது கடைசியில் கிடைக்கவே கிடைக்காது. அது நமக்கு ஏமாற்றத்தை தான் தரும் அப்படின்னு தெரியும் போது அது இன்னமும் வலிக்கும். தனுசு ராசி அன்பர்களுடைய குடும்பஸ்தானம் சனி பகவானுடையது, முயற்சி ஸ்தானமும் சனியினுடையது. வீடுதான் கலத்தர ஸ்தானம் புதனுடைய வீடு. ஸோ குடும்பமும் சரி, எடுக்கும் முடிவுகளும் சரி, எவ்வளவு இருந்தாலும் சரி, அதெல்லாம் பயன் பெருசாக இருக்கவே இருக்காது. திருமண வாழ்க்கையில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையில் சந்தோஷத்தை பெருசாக அனுபவிக்காத தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் ரிஷபத்தையும் கடகத்தையும் கல்யாணம் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் சந்திச்சிருக்கும். அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு ஏதோ ஒரு கடமைக்கு விட்டு கொடுத்து வாழக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, யோசித்து உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, கடந்த ஒரு இருபது வருஷ கல்யாணமாகியும் ஒரு நிமிடம் கூட சந்தோஷத்தை அனுபவிக்காத தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. நிறைய தனுசு ராசி அன்பர்கள் நிறைய அவமானத்தை சந்திச்சிருப்பாங்க. வாழ்க்கையில் ஒரு போர்க்குதிரை வீரன் மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து வந்து ஏமாத்திட்டு போய் படையெடுத்து படையெடுத்து தோத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த தோக்குறதுனா ஒரே காரணம் என்னன்னா அன்பு தான். இவங்க இயக்கம் என்னன்னா நம்ம மனசில் தோன்றும் விஷயங்களை, இயக்கத்தை, நம்ம ஆசையை, பாசத்தை நம்ம ஒருத்தவங்க ஷோல்டரில் தலை சாஞ்சிட்டு எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குது, என் மனசு இவ்வளவு வலிக்குது அப்படின்னு மனசு விட்டு பேசுகிறதுக்கு ஒருத்தவங்க வேணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் அந்த அன்பு பரிமாறக்கூட ஒரு நபர் இல்லாமல் கஷ்டப்பட்டு இருப்பீங்க. ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு யாரும் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. தனுசு ராசிக்கு இரண்டு பிரச்சனை இருக்குது. முதல் விஷயம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய தனுசு ராசிக்கு அன்பர்களுடைய பிரச்சனை என்னன்னா மனவியாதி தான். மன ரீதியான கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். என்ன மன ரீதியான கஷ்டங்கள்னு பார்த்தா தன்னுடைய பர்சனல், தன்னுடைய பிரச்சனையை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாமல் இருக்கும். அதுதான் தப்பான முடிவெடுக்கிறதுக்கு காரணம். என்னென்னா நம்ம கூட இருந்து நமக்கு அன்பை கொடுத்து நம்ம மனசுக்கு கெடுத்து ஏமாற்றி நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணி வேண்டாம்னு சொல்ல வைக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் கூட இருக்கிறவங்க தான். நம்ம சொல்ல கேட்குறதுக்கு ஆள் இல்லை, இதை செய் அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஆள் இல்லை. இந்த அன்பு தான் ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் இயங்குறாங்க. தன்னுடைய சாப்பாடாக இருந்தாலும் சரி, ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, வண்டியாக இருந்தாலும் சரி, எதை பற்றியும் கவலைப்படாமல் தான் கிட்ட இருந்து என்ன கிடைக்கும், என்ன வச்சு அவங்க டெவலப் ஆகியிருக்கலாம், அதை மட்டும்தான் எல்லாரும் யோசிக்கிறாங்களே தவிர உங்களை யாருமே ஒரு நிமிஷம் கூட உங்களுக்கும் மனசு இருக்குது, உங்களுக்கும் இதயம் இருக்குன்னு யோசிக்கிறது கிடையாது. உங்கள் ஆறாம் இடங்கிறது ருண ரோண சத்ருஸ்தானத்தில். அதனால் அதிக வலி மன ரீதியாகவும் சரி நட்பு ரீதியாகவும் வலிகள் வரும். நாலா பக்கமும் பிரச்சனைகள் எடுத்துக்கிட்டால் அதில் சிக்கல்கள் வந்திருக்கும். நம்ம பெஸ்ட்டுன்னு நினச்சி வாழக்கூடிய பர்சன் நம்மளை ஒஸ்ட்டு மாதிரி நடத்துவாங்க. பழகிய ஒருத்தவங்க கிட்ட போய் நம்ம ஹலோ சொல்லும்போது அவங்க who are யூன்னு கேட்பாங்க பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப வலிக்குங்க. வேணா செக் பண்ணி பாருங்கள். தனுசு ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் எல்லாரையும் வாழ வச்சுருப்பாங்க. ஆனால் இவங்க சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் நல்லது சொல்லுவாங்க, ஆனால் இவங்களுக்கு பொருந்தாது. காரணம் என்னென்னா, உங்கள் வீடு குரு பகவானுடைய வீடு. இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழவும் முடியாது. அடுத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி சில விஷயங்கள் இவங்கனால நடந்துக்கவும் முடியாது. காரணம் என்னென்னா, ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இந்த விஷயத்தில் இருக்கிறது தான். குடும்பத்தில் தனி ஆளாக தனி மரமாக இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, வாழ்க்கையை உங்களுக்காக வாழ முடியாமல் கடமைக்கு இருக்கீங்க பாருங்கள். இந்த நிலை இனி வ மாறுங்க. இப்பயாவது ஒரு பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிட்டு நம்ம சந்தோஷமாக திருப்தியாக இருக்கணும், வாழணும் அப்படின்னு நினைக்கும்போது வாழ்க்கை நமக்கு பல விதமான சிக்கல்களை கொடுத்துருக்கும். கடைசி காலகட்டத்தில் கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுக்கும்போது அதையெல்லாம் மீறி ஒரு தன்னம்பிக்கையாக முடிவெடுக்கும்போது அப்போ தான் ஒருத்தவங்களுடைய சுய ரூபமே தெரியும். நம்ம வாழ்க்கையே நம்ம சுற்றி இருக்கிறவங்களுடைய உறவுகளில் கட்டுப்பாட்டிலே வாழ்ந்துருவோம். உறவுகளை உதறிட்டு நமக்கு யாரை பிடிக்குமோ அவங்க கூட க்ளோஸாக இருக்கலாம் அப்படின்னு வாழ்ந்துடலாம். இல்லை நம்மளை புரிஞ்சுக்கிறவங்களோட வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்கள். அப்போது அந்த உறவு கூட நம்மளை ஏமாற்றும். சில தனுசு ராசி அன்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க கணவனோ மனைவியோ தவறு செய்யும் போது அதை தெரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க பாருங்கள். இதையும் தாண்டி ஒரு விஷயம் சொல்லணும்னா, தனுசு ராசி அன்பர்கள் நிறைய பேருடைய வாழ்க்கையில் இதுதான் நடக்குது. என்னென்னா, அவங்க தவறு செய்கிறதுக்கு சுற்றி உள்ளவங்க தான் காரணம். அவங்க சுற்றி உள்ளவங்க இவங்களுடைய வாழ்க்கையையே மாற்றிடுறாங்க. இவங்களை சுற்றி புது புது பிரச்சனை, நிறைய சிக்கல்கள், புது புது அவமானங்கள் ஏற்படுது. அப்படின்னா தனுசு ராசிக்காரவங்க சில நேரங்களில் தப்பான முடிவெடுக்கிறாங்க. சுற்றி உள்ளவங்கனால மட்டும்தான் சுற்றி உள்ளவங்கனால மட்டும்தான் தனுசு ராசிக்காரவங்களை கெடுத்து அவங்கள இந்த நிலைமைக்கு கொண்டு போய் விடுறாங்க. வீணடித்து கடைசியில் இவங்க தான் தப்பு பண்ணாங்க, இவங்களுக்கு பட்டமும் சூட்டி விடுறாங்க. மன அழுத்தம், மன வலி அதிகமாக, ஹார்ட் அட்டாக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக தனுசு ராசிக்காரவங்க சந்திக்கிறாங்க. ஆனால் இந்த காலகட்டத்துங்களை நிச்சயமாக சூப்பராக வாழ போகிறாங்க. ஏன்னா ஏழாம் இடம் குருவால் ஏழாம் இடம் பலம் பெறும்போது ஒரு நட்பு, ஒரு உறவு வரும். இது ஆரம்பத்தில் நட்பாக இருக்கலாம். நீங்கள் சொல்லலாம், இவ்வளவு நாளாக நட்புங்கிறது வந்து என்னை நிறைய ஏமாத்திடுச்சு, நிறைய அடி வாங்கிட்டேன், இதுக்கு மேலே அடி வாங்குறதுக்கு என் உடம்புல சக்தியே இல்லைன்னு சொல்லலாம். அன்பால் என் பெயரை வச்சு என் உறவை வச்சு எல்லாத்தையும் தலைகீழாக புரட்டி போட்டுட்டாங்க. என் சொத்தை உறவுகள் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. என் கூட இருப்பாங்கன்னு நினச்சவங்க என்னை விட்டு போயிட்டாங்க, டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. மனசு ரொம்ப ரணமாக இருக்குது. உடலை இழந்த கடைசியில் மான மரியாதையை இழந்து நி நிற்கிறேன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி முதல் முறையாக கேது இடத்துல கிட்டத்தட்ட முப்பது வருஷம் கழித்து ஒரு நல்ல இடத்துக்கு வராரு. பாக்கியஸ்தானத்துக்கு வரும்போது அடுத்த ம மாதம், அதாவது பதினெட்டு மாதமும் உங்கள் வாழ்க்கையில் கேதுங்கிறவர் ஞானகாரகன் நல்ல வாழ்க்கையை உங்களுக்கு கொடுத்து உங்களை சிறப்பாக என்ன இடத்துல உட்கார வைப்பார். எவ்வளவு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்கள் மனசை அடுத்தவங்க கஷ்டப்படுத்தி இருந்தாலும் சரி, இனிமே ஆனந்த பூங்காற்று உங்கள் வாழ்க்கையில் வீசப்போகுது. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். ராகு வரது அவ்வளவோ விசேஷம். இந்த முன்னேற்றத்தை மட்டும்தான் கொடுக்கும். இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. மிகப்பெரிய வளர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் இருக்கும். வீடியோவில் சொல்லி இருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது பர்சன்டேஜ் தான். யாருக்காக இருந்தாலும் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது பர்சன்டேஜ் சுய ஜாதகம் படி எல்லாமே நடக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது வந்து சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா, ஜாதகம் பார்க்கணுன்னு நினச்சிங்க எங்ககிட்ட அப்படின்னா, வீடியோ ஸ்டார்டிங்லேயே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஜாதகம் பார்க்கணுன்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கிங்க. அதுக்கான டீட்டெயில் சொல்லுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.